பாரதிராஜா இயக்கிய அலைகள் ஓய்வதில்லை திரைப்படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தான் radha. கேரளாவை சேர்ந்த இவரின் நிஜ பெயர் உதய சந்திரிகா. இவரின் பெயரை radha என மாற்றியது பாரதி ராஜா தான். அந்த படம் ஹிட்டடிக்கவே தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கினார். எயிட்டிஸ்களில் ஹீரோக்களாக இருந்த மோகன், கார்த்திக், கமல், ரஜினி, சத்யராஜ் உள்பட பலருடன் ஜோடி போட்டு நடித்திருக்கிறார். இவரை போலவே இவரின் அக்கா அம்பிகாவும் சினிமாவில் நடிக்க தொடங்கி எயிட்டிஸ்களில் இருவருமே கொடிகட்டி பறந்தார்கள். சிவாஜியுடன் கூட பல படங்களில் நடித்திருக்கிறார் radha. அதுவும் முதல் மரியாதை படத்தில் radha வெளிப்படுத்திய நடிப்பை தமிழ் சினிமா ரசிகர்கள் சீக்கிரத்தில் மறக்க மாட்டார்கள். அந்த படத்தில் மட்டும் அவர் தனது சொந்த குரலில் பேசியிருந்ததால் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வாங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடம் rajasekaran nair என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டு மகள்கள். மூத்தவர் கார்த்திகா. இவர் ஜீவா நடித்த கோ படத்தில் நடித்தார். இளையவர் பெயர் thulasi nair. இவர் மணிரத்னம் இயக்கிய கடல் உள்ளிட்ட இரண்டு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் தான் அவர்கள் இருவரும் சினிமாவில் நடிக்கல. அதே போல ராதாவும் சின்ன திரை பக்கம் போய் சில நிகழ்ச்சிகளில் ஜட்ஜாகவும் இருந்தார். இதை பார்த்த பலரும் அவருக்கு கடன் சுமை, அதனால் தான் சின்ன திரைக்கு வந்துவிட்டார் என பேசினார்கள். ஆனால் அதில் உண்மை இல்லை. சினிமாவில் சம்பாதித்த பணத்தில் சென்னை மற்றும் கேரளாவில் சினிமா ஷூட்டிங் நடக்கும் ஸ்டுடியோக்களை உருவாக்கினார்கள். இப்போது வரை அது அவருக்கு வருமானத்தை தான் கொடுத்து வருகிறது. அதன் மூலம் கிடைத்த வருமானத்தில் இந்தியாவில் பல இடங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் பல நட்சத்திர ஹோட்டல்களை நடத்தி வருகிறார். மும்பையில் இவருக்கு சொந்தமாக வணிக வளாகம், தேட்டர், ஹோட்டல்கள் இருப்பதாகவும் இவரிடம் சுமார் நாலாயிரம் பேர் வேலை செய்து வருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவரின் வியாபாரங்களை அவரின் இரு மகள்களும் கவனித்து வருவதாகவும் கூறுகிறார்கள். ஆயிரம் கோடிக்கு மேல் சொத்து வைத்திருப்பதுதான் radha சினிமாவில் நடிப்பதையே நிறுத்திவிட்டார் எனவும் சொல்லப்படுகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.